அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அப்பாடா, ஒரு வழியாக ஹோட்டலுக்கு வந்து உக்காந்து பிடிச்ச ஐட்டத்தை பூரா ஆர்டர் பண்ணிட்டப்பா. இன்னும் செத்த நேரத்தில் கொண்டாந்து டேபிளில் அடிக்கிடுவான் சப்ளையர். ஆ, வந்துருச்சியா சாப்பாடெல்லாம். ஆஹா, டேபிள் நிறைய இருக்குதையா. சர்வர், ரெண்டே ரெண்டு இட்லி கொண்டு வாங்க. ஏப்பா இவ்வளோ இருக்கிறது பத்தாதுன்னு எதுக்கு ரெண்டு இட்லி? இதெல்லாம் எனக்கு, வர்ற ரெண்டு இட்லி உனக்கு. என்ன கோபம் வருதா? நானா
இப்போ இப்படி தான் சொல்லுவேன். அப்புறம் என்னை விட்டுட்டு சாப்பிட்றதுக்கு உனக்கு மனசு வராது. நீயாவே ஆர்டர் பண்ணுவ. என்னது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கானே தவிர நம்மளை கண்டுக்கவே மாட்டேங்கிறான், ஆர்டரும் பண்ண மாட்டேங்கிறான். அப்போ நமக்கு இந்த ரெண்டு இட்லி தானா? ஏப்பா நிஜமாவே எனக்கு இந்த ரெண்டு இட்லி மட்டும்தானா?
ஆமாம். ஏப்பா சட்னி சாம்பார்? வெறும் இட்லி தான் சாப்பிட்ணும். என்ன என்னை அடிக்கணும்னு தோணுதா? அட ஏன்பா, நான் தான் பொறுமையின் பிறப்பிடமாச்சே, எப்படி கை நீட்டுவேன்? சும்மா ஒரு பிட்டை போட்டு இவங்கிட்ட மாட்டிக்கிட்டேன் ஐயா. ஆயிரம் ரூபாயும் எடுத்துக்கிட்டான். பக்க வச்சுக்கிட்டே டேபிள் பூரா வச்சு சாப்பிட்றானே. ம், நமக்கு வெறும் ரெண்டு இட்லி. பாக்கு வச்சுட்டே சாப்பிட்டா வயிறு வலிக்காதா? திரும்பு. சரிப்பா சரி. நான் எல்லாத்தையும் சாப்பிட்டு முடித்து பில் கொண்டு வர்ற கேப்பில் தான் நீ இந்த ரெண்டு இட்லியை சாப்பிட்ணும், புரியுதா? சரிப்பா சரி.
Later.
அப்பாடா, சாப்பிட்டு முடிச்சிட்டான். அந்த ரெண்டு இட்லியாவது நம்ம சாப்பிட்லாம். ஆ ஏப்பா அந்த இட்லி எங்கப்பா? ரொம்ப பசிச்சது, அதனால் அந்த ரெண்டு இட்லியும் சேர்த்து சாப்பிட்டேன். ஆஹா, நான் இவ்வளோ செய்தும் ஏன் எதுக்குன்னு ஒரு வார்த்தை கூட நீ கேட்கல. உன்னோட பொறுமையை நான் ரொம்ப பாராட்டுறேன். உனக்கு பசிச்சா நீயாவே ஏதாவது ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு கிளம்பு. வரட்டுமா? ஏப்பா அந்த ஆயிரம் ரூபாய் பணம்? இப்போ நான் சாப்பிட்டேன்ல, அதுக்கு பில்லு கொடுக்க போகிறதே உன்னோட பணம் தான். ஆஹா, பொறுமைசாலின்னு ஒரு பிட்டை போட்டதுக்கு ஆயிரம் ரூபா பணத்தையும் ஆட்டையை போட்டு பக்க வச்சே தின்னுட்டு போயிட்டான் ஐயா. ம், நான் ஒரு பிட்டை போட்டேன், அவன் எனக்கு படமே காட்டிட்டு போயிட்டான் ஐயா. ம், இனிமே எவங்கிட்டையுமே பிட்டு போடக்கூடாது, பில்டப்பும் பண்ணக்கூடாது. இருக்கிறத இருக்கிற மாதிரியே பேசிட்டு போயின்னுய்யா.
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.